அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்ப்பா. வாங்க, நம்ம இன்றைக்கி வந்து சாயில் மீடியா, அதாவது மணலில் எப்படி சாயில் மீடியா ரெடி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கார்டனில் 2-3 செடியை பற்றி பார்த்துட்டு நம்ம அந்த இதுக்கு போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் 2 காட்டியிருக்கேன். ஒன்று உமியில் எப்படி வைக்கணுங்கிறதையும் காட்டியிருக்கேன், அப்புறம் சாயில்லையும் ஒன்று காட்டியிருக்கேன். இன்றைக்கி ஆற்று மணல் வச்சு எப்படி நம்ம சாயில் மீடியா ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு 3 மீடியா கொடுத்துருக்கேன். 3 மீடியாவும் நல்ல மீடியா தான்ப்பா. உங்களுக்கு தண்ணி தேங்கவே தேங்காது, அந்த மாதிரி ஒரு மீடியா தான் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் எது வேணாலும் உங்களுக்கு எது கிடைக்குதோ, அதாவது இப்போ உமி கிடைச்சா உமியை வச்சு செய்யுங்க, உங்களுக்கு மணல் கிடைச்சா மணலை வச்சு செய்யுங்க. இல்லை எனக்கு வந்து அது ரெண்டும் கிடைக்கலன்னா ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன சாயிலை வச்சு நீங்கள் ரெடி பண்ணலாம். 3 மீடியாவும் நல்ல மீடியா. ஸோ பாருங்கள், இந்த செடி எல்லாமே வந்து மரமாட்டம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் 1 இயர் கூட ஆகலை அந்த செடியெல்லாம். இப்போ வந்து இது ஒரே ஒரு பேஸிலேருந்து இவ்வளோ பெருசாக போகுது. உங்களுக்கு எவ்வளோ ஒரு பேசில் தான்ப்பா, ஒரு பேசிலேருந்து இவ்வளோ ஹைட்டாக போச்சு. ஸோ நான் அந்த இடத்துல கட் கொடுத்தேன், இந்த இடத்துல 3-4 பிரான்ச்சஸ் வருது. ஸோ திருப்பி கட் கொடுத்தா அங்கேயும் வரும். இந்த செடி வந்து இப்போது உங்களுக்கு மணலில் எப்படி அதாவது உமியில் எப்படி வளர்க்குறதுங்கிறத ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நர்சரி செடியை வேரெல்லாம் கழுவிட்டு நம்ம உமி வச்சு ஒரு 2 செடி நர்சரி செடியை வந்து நான் வேரை கழுவி உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். அது ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் யாரும் பார்க்கலன்னா அதை பாருங்கள், அதோட க்ரோத்து. இந்த செடி வந்து நம்ம வந்து ஒரு காஷ்மீரி ரோஸை 14 இன்ச் பாட்டில் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. அவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டேன் நான். ஸோ அந்த செடியோட இதுக்கு வந்து என்ன கொடுத்தோம், நம்ம டிஏபி கொடுத்தோம். கொடுத்து எப்படி வளர்க்கணுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதோட க்ரோத் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லா மெத்தடும் நல்லா தான் வளரும் உங்களுக்கு. ஆனால் ஏதாவது ஒரு மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஏதாச்சும் ஒரு மெத்தடை எடுத்துகிட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு தொட்டிக்கே எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி பார்த்து கொண்டு போகணும். இது 14 இன்ச் பாட்டுப்பா, சாயில் மீடியா தான் இதெல்லாமே சாயில் மீடியா. இதோட க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த செடி ரூட் பாண்டாக இருக்குது, டாப் அப் பண்ணேன் உமியை, இதையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது ஒரு வீடியோ இருக்குது. இதோட க்ரோத் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் இன்னும் ஒரு 2 வீக்ஸ் கூட ஆகலை, நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. நம்ம வந்து ரூட் பாண்டானனால செடி அப்படியே நின்றுச்சு, க்ரோத்தே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணோம், லேசாக வேரெல்லாம் லேசாக லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உமியை டாப்அப் பண்ணோம். டாப்அப் பண்ணி நம்ம அந்த செடியை வச்சோம். அதோட க்ரோத் பாருங்கள் நல்லா இருக்குது. இந்த வெயில் காலத்தில் க்ரோத்து நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் தான்ப்பா. இப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத நமக்கு தெரிஞ்சாலே செடியை ஈஸியாக நம்ம வளர்த்துக்கிடலாம்.
இந்த மாதிரி தான் ஒன்றொன்னா நம்ம தெரிஞ்ச செடியை வளர்க்கணும். இதுவும் நல்லாயிருக்கு. இந்த செடி பாருங்கள், குச்சி மாதிரி இருக்குது, எனக்கு க்ரோத்தே இல்லைன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இது ஒரு வீடியோ போட்டேன் நான். என்கிட்டயும் ஒரு செடி வந்து குச்சி மாதிரி இருந்துச்சு, ஒரு க்ரோத் இல்லை, அப்படியே இலையெல்லாம் உழுந்து குச்சி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், அன்றைக்கி எல்லாத்தையும் கட் பண்ணோம். கட் பண்ணி இது ஒரு பன்னீர் ரோஸு கட் பண்ணதுக்கப்புறம் அதோட க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாகவே க்ரோத் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து இது வந்து ரூட் பாண்டாக தான் இருக்குது. அடியிலெல்லாம் நம்ம வந்து ரூட்டை எடுத்து தான் ஆகணும், ரீபாட் பண்ணணும் இந்த செடியை. அப்போ தான் இது பூவெல்லாம் நிறைய பூக்கும். ஏன்னா அங்கங்கே இலை வந்து சின்ன சின்ன கருகல் வருது. ஸோ ரூட்டில் இடமே இல்லை. ஸோ இதை ரீபாட் பண்ணணும். ஆனாலும் அது க்ரோத் இருக்குது. லேசாக தான் நம்ம எடுத்துகிட்டு கொக்கோபீட்டை டாப் அப் பண்ணோம், அதோட க்ரோத்து இருக்குது. இப்போது இந்த வெயில் காலம் கொஞ்சம் இந்த மே மந்த்து முடிஞ்சதுக்கப்புறம் இதை நான் ரீபாட் பண்ணிவிடுவேன். இதுவும் ஒரு ஆன்லைன் ரோஸு. ஆன்லைன் ரோஸ் வந்து நம்ம வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின நாளில் ஒரு ரோஸு. அதுவும் வந்து ரூட் பாண்ட் ஆகிடுச்சு, ரூட்டெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இதை 8 இன்ச் பாட்டுக்கு ரீபாட் பண்ணணும். ரூட்டு நிறைஞ்சிருச்சு, செடி வளர்ந்துருச்சு. ஸோ அதையும் அடுத்து நான் காட்டுறேன். ஸோ இப்படி தான் இது பாருங்கள், சிண்டரில் வளர்க்குறது. இது உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின செடி தான். இதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இதையும் ரீபாட் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இதெல்லாம் அடுத்தடுத்து பண்ணணும். ஸோ நம்ம வாங்க Potting soil எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ஆற்று மணல்பா, என்கிட்ட இங்கே கிடைக்கிது எனக்கு ஆற்று மணல். நல்லா இருக்குது இந்த மணல். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மணல் கிடைக்கலைன்னா நீங்கள் வேறு ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். உமியில் வளர்க்கலாம், இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா 50% மணல் எடுத்துக்கிறேன். இது ஒரு பெஸ்ட்டு மீடியா. ஆனால் உங்களுக்கு என்ன வெயிட்டு அது மட்டும்தான் இதில் வந்து இது 50% மணலும் 25% மண், 25% உரம். ஸோ ஏதாச்சும் ஒரு மெஷர்மெண்ட் ஒரு இதை எடுத்துக்கோங்க. நான் அந்த டப்பா ஃபுல்லாகவே மணல் 50 ஒரு ஃபுல்லாக எடுத்துட்டேன். அதில் பாதி மண் செம்மண்ணும் பாதி உரம் 25% 25% கணக்குக்கு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது செம்மண். உங்கள்கிட்ட உங்கள் கார்டன் சாயில் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வெர்மி கம்போஸ்ட்டு, என்கிட்ட உரம் இருக்குது. நீங்கள் வெர்மி கம்போஸ்ட்டுக்கு பதிலாக நல்ல பழைய கவுடங் மேன்யூர், அதாவது மாட்டு சாணம் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆட்டு உரமும் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா மக்கி இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்க்கணும். மக்குனது தான் எடுக்கணும், மக்காததை எடுத்திங்கன்னா இஷ்யூஸ் வந்துடும். ஸோ நம்ம இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி ஒரு 10-15 நாளாச்சும் ஊறணும்ப்பா. இதை வந்து ஊற வைக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம உரத்தோட மண் கலக்கும்போது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நம்ம இதை ஊற வைக்கணும். நேற்று நான் ஊற வைக்க வேண்டாம்னு சொன்னேன், ஏன்னா உமியில் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணனால. ஸோ இதில் வேப்ப புண்ணாக்கு ஒரு 4 ஸ்பூன் கொடுத்துக்கிறேன்.
ஸோ நான் இந்த இடத்துல இங்கே வந்து போன் மீல் கொடுக்கல. போன் மீலுக்கு பதிலாக மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசர் இல்லைன்னா போன் மீல் கொடுக்கலாம், ஆப்ஷனல் தான். ஏன் வந்து நான் வந்து மஸ்டர்ட் கேக் கொடுக்குறேன்னா, இது வந்து ஒரு பாஸ்பரஸ் ரிச், பாஸ்பரஸும் கால்சியம் இருக்குது, போன் மீலும் பாஸ்பரஸ் கால்சியம் இருக்குது, ராக் பாஸ்பேட்டும் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒன்று கொடுக்கலாம், மூணையும் சேர்த்து கொடுத்துடக்கூடாது. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ. ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து இது மஸ்டர்ட் கேக் ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். இது இல்லைன்னா கிரவுண்ட்நட் கேக் கூட கொடுக்கலாம். கடலை புண்ணாக்கோட பொடி பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன். இது எல்லாமே கால்சியமும் பாஸ்பரஸ் ரிச்சு. ஸோ இப்படி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இந்த இடத்துல நம்ம ட்ரைகோடர்மா விரிடியோ மைக்ரோரைஸா கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இது நல்லா ஊறணும். ஊறி நல்லா வந்து செட் ஆனதுக்கப்புறம் நம்ம செடி நடும்போது உங்களுக்கு ஆர்கானிக்காக வேணும் அப்படின்னா மைக்ரோரைஸா ட்ரைகோடர்மா கொடுத்து செடியை நடலாம். இல்லை எனக்கு நான் இன்ஆர்கானிக்காக போகிறேங்க அப்படின்னா நீங்கள் ஃபங்கிசைடை யூஸ் பண்ணி நீங்கள் வளர்க்கலாம். இது வந்து ஆன்லைன் ரோசஸ்க்கும் உங்களுக்கு பெஸ்ட்டு மீடியா தான் இது. ஆன்லைன் ரோஸை பேர் ரூட் செடியும் இதை நடலாம். இல்லை டைரெக்டாக நர்சரியில் வாங்கிட்டு வந்த செடிக்கும் இது மாதிரி நடலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே இது சூட்டபிள் பெஸ்ட்டு மீடியா. அந்த மணல் வந்து நல்ல ஒரு கூலிங் செடிக்கு அப்படியே மாய்ஸ்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும். தண்ணி வந்து நிற்கவே நிற்காது. நான் இது ஒரு 2 செடி இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணேன். க்ரோத்தையும் காட்டுறேன் நான். ஏன்னா நான் வந்து அதுக்கப்புறம் ஏன் இதை யூஸ் பண்ணலைன்னா, எனக்கு இது மணல் வெயிட் ஜாஸ்தி, எனக்கு வெயிட் வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் உமிக்கு போயிட்டேன், கொக்கோபீட் அந்த மாதிரியெல்லாம் போயிட்டேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல மீடியா தான். உங்களால் வெயிட்டை வச்சு மேனேஜ் பண்ண முடியுது, உங்களுக்கு மணல் கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மீடியா சூஸ் பண்ணலாம். சூஸ் பண்ணி இந்த மீடியாலாம் நீங்கள் செடியை நடலாம்ப்பா, நல்லா வளரும் உங்களுக்கு. ரோஸுக்கு நல்ல ஒரு மீடியா. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து மணலுக்கு பதிலாக நான் வந்து எம் சாண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் யூஸ் பண்ணது கிடையாதுப்பா. நிறைய பேரை பார்க்குறேன் யூஸ் பண்ணுறாங்க, இஷ்யூஸ் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் யூஸ் பண்ணது கிடையாது எம் சாண்டை. ஸோ ஆற்று மணல் என்கிட்ட இருக்குது, ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எம் சாண்டை பற்றி எனக்கு தெரியாது, அது என்னங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்துக்கோங்க. நமக்கு என்ன நம்ம வந்து மண் வந்து காத்தோட்டமாக இருக்கணும், ஏரியாக இருக்கணும், ஒரு பொட்டு தண்ணி நிற்கக்கூடாது. அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் வந்து இது வந்து ஒரு அரிசி சாக்கு காத்தோட்டம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சாக்கில் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சுட்டு 10-15 நாள் கழித்து நம்ம செடியை பாட் பண்ணிக்கிறலாம். இப்போ உங்களுக்கு இதில் ஈரம் இல்லைன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறலாம். எனக்கு இது ஈரப்பதம் இருக்குது, அதனால் நம்ம வந்து அப்படியே நான் எடுத்து வச்சிடுறேன். இல்லைன்னா லேசாக தண்ணி தெளித்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு பாட்டிங் சாயில் நான் சொல்லிட்டேன். ஸோ இது வரைக்கும் 3 பாட்டிங் சாயில் சொல்லியிருக்கேன்ப்பா. அடுத்து நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த ஃபெர்டிலைசர் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் அது எனக்கு தெரியல அப்படிங்கிறீங்க. ஸோ நான் ஃபெர்டிலைசர் நாளைக்கு சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு இது எப்படியெல்லாம் கொடுக்கணுங்கிறத சொல்லிடுறேன். இந்த ஷெட்யூலில் ஃபுல்லாகவே சொல்லிடுறேன் இந்த சீரீஸில். ஸோ நீங்கள் வந்து தேட வேண்டியது கிடையாது. ஸோ நான் இதோட என்னோடய சிண்டருக்கு நான் இன்றைக்கி சாப்பாடு கொடுக்குறேன், அதையும் நான் காட்டிடுறேன்.
ஸோ நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு சிண்டரில் வளர்க்கணும்னு ஆசை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் சீரீஸ் போடுறேன். இல்லை சிண்டர் வேண்டாப்பா, எனக்கு அதை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை, வேண்டான்னா நான் அதை ஸ்டாப் பண்ணிடுறேன். நான் வெறும் சாயில் மீடியா கொக்கோபிட்டோட நான் இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல சிண்டர்னால் என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் இப்போ இன்னும் வரல, நாங்கள் ஜஸ்ட்டு சாயில் மீடியா கொக்கோபிட்லேயே வளர்க்குறோம், உமியில் வளர்க்குறோன்னா நான் இந்த வந்து காட்ட போகிறது கிடையாது. இல்லை எனக்கு சிண்டர் மீடியா நீங்கள் சொல்லிக் கொடுங்க, எனக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நான் இதுக்கு ஒரு சீரீஸ் நான் போடுறேன். இதையும் கம்ப்ளீட்டாக நான் சொல்லி கொடுக்குறேன். நான் உங்களுக்கு இதை எப்படி வளர்க்கணும், இதுக்கு என்ன கொடுக்கணும், இதை எங்கே வாங்கணும், எல்லா டீட்டெயில்டாக நான் சொல்லிடுறேன். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா, இது வேணுமா உங்களுக்கு வேண்டாமாங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. ஸோ நான் இதை வந்து நான் இன்றைக்கி இதுக்கு பயோவிட்டா எக்ஸ் கொடுக்குறேன். இதுக்கு சிண்டருக்கு அளவாக கொடுக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து செடி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ எல்லா மீடியாலேயும் ரோஸ் செடி வளரும்ப்பா. இந்த மீடியா அந்த மீடியான்னு கிடையாது. ஆனால் நமக்கு தெரியணும் எதை எப்படி கொடுக்கணுங்கிறது தெரிஞ்சாலே உங்களுக்கு எல்லா மீடியாவும் நல்லா இருக்கும். அந்த மீடியா வந்து உங்களுக்கு ஏரியா இருக்கணும், தண்ணி தேங்கக்கூடாது. அதை மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் அழகாக எல்லா செடியும் வளர்த்துடலாம். ஸோ நான் இப்போ உங்களுக்கு மணலில் வந்து ஒரு பாட்டிங் மிக்ஸ் காட்டினேன் இல்லையா, அதை வந்து நான் பாருங்கள், இந்த செடி வந்து ஒரு வேரை கழுவி தான் வச்சேன். இதை வந்து ஆன்லைன் ரோஸு வேரை கழுவி அந்த மணலில் வச்சு வளர்த்த செடி தான். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட க்ரோத்தை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் காட்டுறேன். இப்போ இந்த வெயில் காலத்தில் இதுக்கு டாப்அப் மட்டும் கொக்கோ பீட்டை மூடி வச்சுருக்கேன், ஏன்னா வெயில் படாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ க்ரோத்து நல்லா இருக்குது எனக்கு வந்து. ஆனால் இது வெயிட்டு என்னால் வந்து இந்த இதுக்கு மேலே 10 இன்ச்சுக்கு நான் போனேன்னா இது வெயிட் ஜாஸ்தி ஆகிடுங்கிறனால நான் இதை ப்ரிஃபர் பண்ணலை. ஆனால் அது க்ரோத்து நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அழகாக வளர்க்கலாம். ஆன்லைன் ரோசஸே இந்த பாட்டிங் சாயிலில் நீங்கள் அழகாக வளர்க்கலாம். ஃபுல்லாகவே இது மணல். இப்போ நான் காமிச்ச அந்த பாட்டிங் மிக்ஸ் தான். மேலாப்பில் கொக்கோ பீட்டை வந்து நான் அந்த மல்ச்சிங்க்காக போட்டிருக்கேன். அவங்களுக்கு அந்த வெயில் படாமல் இருக்கிறது, வேரெல்லாம் வெளியே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அதை மூடுறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது 8 இன்ச்லேருந்து 10 இன்ச்சுக்கு போகும்போது இந்த பாட்டிங் சாயிலில் தான் நான் திருப்பி இதை ரீபாட் பண்ணணும். ஆனால் இது எனக்கு கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி தான், தூக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா மணல் வந்து வெயிட் ஜாஸ்தி. நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் க்ரோத்து நல்லா இருக்குது, நீங்கள் வளர்க்கலாம். நான் எல்லா தொட்டிலையும் இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன், இவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்கணுங்கிறதுக்காக. காத்தோட்டம் இருக்கும், தண்ணி எனக்கு நிற்கவே நிற்காது. ஸோ இந்த செடி பாருங்கள், இது வந்து ஒரு குளோரோசிஸ் வந்த செடி. இதுக்கு குளோரோசிஸ் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம். குளோரோசிஸ்னால் என்னங்கிற ஒரு வீடியோ இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு அயன் கொடுத்தோம். அந்த அயன் கொடுத்ததுக்கப்புறம் அதோட க்ரோத்தெல்லாம் காமிச்சேன். இப்போ இந்த செடி ரொம்ப நல்லா வளருது, நிறைய மொட்டு விடுது. ஏற்கனவே 2-3 பூ விட்டுருந்துச்சு, அதையும் நான் காமிச்சிருக்கேன். இப்பயும் நிறைய 5-6 மொட்டு இருக்குது இந்த செடியில். ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணுப்பா. குளோரோசிஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து மேக்னீஷியம் சல்ஃபேட், எப்சம் சால்ட் கொடுக்கணும். குளோரோசிஸ் ரொம்ப வந்துருச்சு அப்படின்னா அயன் கொடுக்கணும். நமக்கு அது தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன செய்யணுங்கிறது நமக்கு தெரிஞ்சாலே செடியை அழகாக வளர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி தான்ப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா நம்ம டெய்லி பார்க்கலாம். நாளைக்கு நான் உங்களுக்கு அந்த மிக்சடு ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணணுங்கிறத காட்டிடுறேன். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, எனக்கு ஹியூமிக்னா என்னன்னு தெரில, தாக்கத்துனா என்னன்னு தெரில, நிறைய என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, எனக்கு ஷெட்யூல் போட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ நான் தான் இந்த சாயில் மீடியா சீரீஸில் கம்ப்ளீட்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிடுறேன். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரேன் நான். இப்போ அது 3 பாட்டிங் சாயில் சொல்லிட்டேன். நான் அடுத்து வந்து உங்களுக்கு மிக்சடு அந்த உரத்தை பற்றியும் சொல்லிடுறேன், எப்படி கொடுக்கணும்னு சொல்லிடுறேன், எல்லாமே எங்கெங்கே வாங்கணுங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எல்லாமே நான் டீட்டெயில்டாக கொடுத்துட்றேன்ப்பா. நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் மழை காலத்தில் வளர்க்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த செடி பாருங்கள், மரமாட்டம் வளருது. இன்னும் 1 இயர் ஆயிடுச்சுன்னா இது பெரிய மரமாட்டம் இருக்கும். ஒவ்வொரு செடியுமே பெருசு பெருசாக வளர்ந்துடும், ஹைட்டாக போகுது இந்த செடி. இது ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸு, ஃப்ராக்ரண்ட் ப்ளம்முங்கிற செடி நல்லா வளருது. ஸோ பாருங்கள், இப்படி தான் நம்ம செடிகளெல்லாம் பார்த்து வளர்க்கணும். Thank you friends.